ஹாய் வணக்கம் மக்களே நாம இப்போ பார்க்க போகிறது ஓபிஎஸ்க்கு ஓகே சொன்ன எடப்பாடி டீலை சத்தமில்லாமல் முடித்த நயினார் அப்போ டிடிவி தினகரன் அதகல அதிமுக இது போன்ற நிகழ்ச்சிகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ நாம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும் அதிமுகவிலும் அந்த கட்சி தலைமை வகிக்கும் தமிழக என்டிஏ கூட்டணியிலும் தொடர்ந்து குழப்பம் நிலவி வருகிறது பாஜகவுக்கு கடந்த மக்களவைத் தேர்தலில் பக்கபலமாக இருந்த ஓபிஎஸ் டிடிவி எடப்பாடியால் கடும் அதிருப்தியில் உள்ளனர் இந்த நிலையில் அமித்ஷா மோடி வருகையை முன்னிட்டு கூட்டணி கட்சி தலைவர்களை ஒரே மேடையில் ஏற்ற நயினார் நாகேந்திரன் திட்டமிட்டலாரனே சொல்லலாம் ஓ பன்னீர்செல்வத்துக்கு எடப்பாடி ஓகே சொன்ன நிலையில் டிடிவி தினகரன் கூட்டணியில் சேர்க்க முடியாது என திட்டவட்டமாக கூறியதாக சொல்லப்படுகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையொட்டி தமிழகத்தில் உள்ள பிரதான கட்சிகள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன ஓரணியில் தமிழ்நாடு இயக்கத்தை திமுக முன்னெடுத்து பொதுக்கூட்டம் மாநாடு என தீவிரமாக செயலாற்றி வருகிறதுனே சொல்லலாம் இதுபோல அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட பாதி சட்டமன்ற தொகுதிகளில் தேர்தல் பிரச்சாரத்தை விட்டார்னே சொல்லலாம் தலைவர் விஜய் பாமக தலைவர் அன்புமணி தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் உள்ளிட்டோரும் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகின்றனர் இந்த நிலையில் மிகப்பெரிய கூட்டணி பலத்துடன் திமுக இருக்கும் நிலையில் அதற்கு எதிராக பலமான கூட்டணியை அமைக்க அதிமுக முயற்சித்து வருகிறதுனே சொல்லலாம் ஆனால் உட்கட்சி விவகாரம் கூட்டணி குழப்பங்களால் அது முடியவில்லை பாஜகவுடன் கூட்டணியில் இருந்து டிடிவி தினகரன் ஓபிஎஸ் ஆகியோர் தற்போது வெளியேறியிருக்கின்றனர் சொல்லப்பட்டு வருகிறது தற்போதைக்கு அதிமுக பாஜக கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ் உள்ளிட்ட சிறிய கட்சிகள் மட்டுமே இருக்கின்றன மேலும் தேமுதிக பாமக உள்ளிட்ட கட்சிகளையும் கூட்டணிக்கு அழைத்து வர பேச்சுவார்த்தை நடக்கிறது பாமகவை பொறுத்தவரை அதிமுக கூட்டணியில் இணைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கின்றன சொல்லலாம் ஆனால் தேமுதிகவின் நிலைப்பாடு எதுவென்றே தெரியவில்லை ஜனவரியில் கட்சியின் மாநாட்டுக்கு பிறகுதான் கூட்டணி குறித்து முடிவு செய்யப்படும் என பிரேமலதா விஜயகாந்த் கூறியிருக்கிறார் இந்த நிலையில் தமிழக சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பிரதமர் நரேந்திர மோடி உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் அடுத்தடுத்து தமிழகம் வர இருக்கின்றனர்னு சொல்லப்பட்டு வருது இன்னும் சில நாட்களில் சேலத்தில் அமித்ஷா பங்கேற்கும் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் நெல்லையில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கும் பொதுக்கூட்டமும் நடைபெற இருக்கிறதுன்னு சொல்லப்பட்டு வருது தொடர்ந்து அக்டோபர் ஒன்றாம் தேதி மதுரையில் இருந்து பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தேர்தல் பிரச்சாரத்தையும் துவக்குகிறார் மற்ற மாநிலங்களில் இருப்பது போல தமிழகத்திலும் பாஜக கூட்டணி வலுவாக பிரம்மாண்டமாக இருக்கிறது என்பதை காட்ட வேண்டும் என்பதற்காக பாஜக கூட்டணியில் இருக்கும் தலைவர்களை ஒன்றாக மேடையில் தோன்ற வைக்க ஏற்பாடுகள் தீ தீவிரமாக நடக்கிறதுன்னு சொல்லப்பட்டு வருது ஆனால் கூட்டணியில் இருந்த முக்கிய முகங்களான ஓபிஎஸ் டிடிவி ஆகியோர் எடப்பாடி பழனிசாமியின் பிடிவாதத்தால் கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டனர் அவர்களை சமாதானப்படுத்தும் முயற்சி நடைபெற்று வருகிறதுன்னு சொல்லப்பட்டு வருது இந்த நிலையில தான் சேலத்தில் நேற்று அதிமுக பொதுச் எடப்பாடி பழனிசாமியை பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் நேரில் சந்தித்து பேசினார் அப்போது கூட்டணி தொகுதி பங்கீடு குறித்து பேசியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது அது மட்டுமல்லாமல் சேலம் அமித்ஷா நிகழ்ச்சி நெல்லை மோடியின் நிகழ்ச்சியில் கூட்டணி கட்சி தலைவர்களை ஒன்றாக பங்கேற்க வைக்க வேண்டும் என எடப்பாடி பழனிசாமியிடம் நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியதாக சொல்லப்பட்டு வருது தற்போதைய சூழலில் ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி குறித்து எந்த கருத்தும் தெரிவிக்காமல் அமைதியாக இருக்கும் நிலையில் அவரை கூட்டணிக்குள் அனுமதிக்கவே முடியாது என எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக தெரிவித்து விட்டார் என்கிறார் பாஜக வட்டாரத்தினர் மேலும் டிடிவி தினகரன் கூட்டணியில் அனுமதிக்க வேண்டுமென்றால் வேறு முடிவுகளை எடுக்க வேண்டி வரும் என எடப்பாடி பழனிசாமி கூறியதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது இது போன்ற சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்